நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெசர்ட் தான் பார்க்க போகிறோம். காஃபி கிரானைட்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஐஸ்கிரீம் அப்படி சாப்பிட்றத விட இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம். இதுக்கு சுகர், கொக்கோ பவுடர், காஃபி, அதுக்கப்புறம் தண்ணி தான் தேவைப்படும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் தண்ணியில் சுகரை வந்து போட்டுட்டு நல்லா மெல்ட் பண்ண வைங்க. அதுக்கப்புறமா கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது 2 நிமிஷம் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் காஃபி பவுடர் போடுவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நெஸ்கஃபே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஃப்ரீசரில் வந்து ஒரு மணி நேரம் வைக்க போகிறோம். ஸோ இதை மூடி வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து அதை வந்து ஸ்க்ராப் பண்ண போகிறோம். இந்த எப்படி ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஷேவ்டு ஐஸ் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு அந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 3 மணி நேரம் வச்சிடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகும். இல்லைனா வந்து மெல்ட் ஆகிடும். இதில் பாலோ கண்டென்ஸ் மில்கோ எதுவுமே கிடையாது. ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜின்னு சொல்லலாம். ஸோ குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம இப்படி பண்ணும்போது ரொம்ப பிடிக்கும், நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இதை வந்து இது மாதிரி நம்ம ஐஸ்கிரீம் மாதிரியும் இது பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி கிறிஸ்டல்ஸாக வந்து அப்படியே வந்து நம்ம போட்டும் கொடுக்கலாம். மேலே வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் கூட வச்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.